எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய மக்கள் நாங்கள். ஒலி அதிர்வு வருது. உலகில் மிக மூத்த இனமான தமிழ் பேரினத்தின் மக்கள் நாங்கள். முதன் முதலில் மனிதன் பேசிய மொழி தமிழ் என்கிறது ஆய்வு. வழிவிடு, விலைக்கு விலைக்கு. அப்படி ஒரு மூத்த இனத்தின் மக்கள் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு பேரினத்தின் பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் தமிழர்கள் என்கிற உணர்வை இழந்ததால் உரிமைகளை இழந்து எங்கள் உடைமைகளையும் இழந்து உயிரை இழக்கிற அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாற்பக்கமும் பகைவர்கள், நடுவில் நம் தமிழ்தாய் என்று எங்கள் புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசன் பாடியது போல நாற்பக்கமும் பகைவர்கள் சூழ்ந்து நிற்க தமிழ் பேரினம் தவித்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் தாத்தா தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சியுற தமிழர் எழுச்சியுற தமிழ் தேசிய மக்களின் ஓர்மையில்தான் அவர்களுக்கான அரசியல் ஆற்றல் வரும். அரசியல் வலிமை இருந்தால்தான் அதிகார வலிமையை அடைய முடியும். அதிகாரமற்ற எளிய மக்கள் அடிமை மக்களாக தாய் நிலத்திலே தமிழர்கள் இருப்பதை எவ்வளவு காலத்திற்கு சகித்து கொண்டிருப்பது? எங்கள் கண்முன்னே எங்கள் வளங்கள் களவு போய் கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரியிலெல்லாம் மலைகள் பக்கத்து மாநிலங்களுக்கு மணலாக நொறுக்கி கொண்டு போகப்படுகிறது, கற்களாக கொண்டு போகப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்கான அதிகாரம் இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு இல்லாததால் ஒரு மிகப்பெரிய துயரம் எங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மலைகள் இல்லாத நிலம் பாலைவனமாகிவிடும் என்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாதவர்களிடத்திலே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு நாங்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோம். தம்பி,
எல்லா பக்கமும் வச்சிருக்குதுண்ணா, அதனால அப்படி கேக்குதுண்ணா. ஃபுல்லாவே வச்சாச்சுண்ணா, அதிர்வு கம்மி பண்ணியாச்சுண்ணா மொத்தமா.
இதை தடுப்பதற்கு, என் நிலத்தின் வளத்தை காப்பதற்கு இந்த மண்ணின் பிள்ளைகள் நாங்கள் இந்த மாற்றத்திற்கான மாபெரும் அரசியலை முன்னெடுக்கிறோம். நீங்கள் பார்ப்பீர்கள், நீண்ட காலமாக நாங்கள் தனித்து நின்று களத்திலே போட்டியிடுவதை கவனிப்பீர்கள். எங்கள் அரசியல் முழுக்க முழுக்க வேறானது. இதுவரை இந்த நிலத்தில் இருந்த கட்சி அரசியல்களுக்கு மாற்றானது. ஆணுக்கு பெண் சமம் என்றார்கள். நாங்கள் ஆணும் பெண்ணும் சமம் என்று சட்டசபை தேர்தலிலே, உள்ளாட்சியிலே, இந்த பாராளுமன்றத்திலே நம் குலப்பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். சமூக நீதியை காக்க வேண்டும் என்று போராடுகிற பிள்ளைகள் நாங்கள் அதன் அடிப்படையிலேயே வாய்ப்பு கொடுக்கிறோம். இங்கே பேசிய நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதே தருமபுரியில் வந்து பேசிய போது, எங்களுடைய ஐயா மருத்துவர் அவர்கள், ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியை பேசிவிட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாமா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். இதே திமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கும் போது அன்றைக்கு பாரதிய ஜனதா சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? இல்லை. அவர்கள் கோட்பாடு சமூக நீதிக்கு எதிரானது. அப்போது நீங்கள் ஏன் கூட்டணி வைத்தீர்கள்? திடீர் திடீர் என்று புனிதராகி போவார்கள் இவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். குடிவாரி கணக்கெடுங்கள், சாதிவாரி கணக்கெடுங்கள் என்று இன்றைக்கு நேரத்தில் பல ஆண்டுகளாக சொல்கிறோம். இந்த இடஒதுக்கீடு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ முறையை இந்த நாடெங்கிலும் பயணம் செய்ய வலியுறுத்தி மண்டல் கமிஷன் ஒன்றை உருவாக்க வைத்த பெருந்தகை நம்முடைய ஐயா ஆனமுத்தவர்கள்.
அதற்கு பிறகு இந்த சமூக நீதியை வலியுறுத்தி வந்தவர் நம்முடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதற்கு பிறகு அவர் வழி வழியே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியை வலியுறுத்தி போராடி வருகிறோம். அந்த காலத்திலேருந்தே சட்டநாதன் அறிக்கையெல்லாம் குப்பையில போட்டு விட்டு கிடப்பில போட்டு விட்டது இந்த திமுக அதன் ஆட்சி தான். இந்த திராவிட கட்சி ஆட்சிகள் எதுவுமே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காது, எடுக்க மாட்டார்கள். காரணம், தமிழர் அல்லாதோர் எவ்வளவு இந்த இடஒதுக்கீடை தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்துவிடும். எங்களுடைய கோட்பாடு மிக எளிது என் அன்பு மக்களே, எடுத்து கொடுக்காதீர்கள், எண்ணி கொடுங்கள் என்கிறோம். அள்ளி கொடுக்காதீர்கள், அளந்து கொடுங்கள் என்கிறோம். 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேர் சாப்பாடை அனுப்பாதீர்கள், 50 பேர் இருக்க வீட்டுக்கு 5 பேர் சாப்பாட்டை அனுப்பாதீர்கள். அது சமூக நீதி அல்ல, அநீதி என்று சொல்றோம். 50 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேருக்கான சாப்பாடை கொடுங்கள், அதுதான் சரியான சமூக நீதி. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, ஒரு ரேஷன் கார்டுக்கு, ஒரு குடும்ப அட்டைக்கு 10 கிலோ அரிசி என்றால், ஒரு வீட்டில் ஒரு வயதான பாட்டி இருப்பாள், அவள் ஒரு குடும்ப அட்டை வைத்திருப்பாள், அவளுக்கு 10 கிலோ அரிசி. ஒரு வீட்டில் 10 பேர் இருப்பார்கள், அவர்கள் குடும்ப அட்டை வைத்திருப்பார்கள், அந்த குடும்ப அட்டைக்கு 10 கிலோ அரிசி என்றால் இது சமமான பங்கீடா பகிர்வா என்பதை நீங்கள் யோசியுங்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு, பெரியார் மண், சமூக நீதி காத்தவர்கள், சமூக நீதி காவலர்கள் என்று பேசிக்கொண்ட இவர்கள் ஏன் குடிவாரி எண்ணி கணக்கெடுத்து வன்னியரா எவ்வளவு, எங்க ஐயா 2 கோடி என்கிறார். இல்லைங்க 1.5 கோடி தாங்க இருக்குது, 1.5 கோடிக்கு இந்தாங்க அந்த இடத்தை கொடு. கவுண்டரா 1.5 கோடியா 2 கோடியா என்ன இந்தா கொடு. தேவரா கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையர் எவ்வளவு, என்ன எண்ணி கொடுத்துரு. எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது, எந்த சண்டை வராது. சாதியை ஏற்றதாளவற்ற சமதர்ம சமூகம் படைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு எல்லாருக்கும் உண்டானது. எல்லாருக்கும் கிடைத்தால் எந்த ஏற்றதாழ்வும் இருக்காது. இதான் கோட்பாடு. இடஒதுக்கீடு முறை எப்படி வந்தது? எந்த சாதியின் அடிப்படையில் என் மீது என் இழிவை சுமத்தி கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தீர்களோ, எனக்கு கிடைக்க விடாமல் செய்தீர்களோ, அதன் அடிப்படையிலே அதை கிடைக்க செய்வதற்கு பெயர்தான் இடஒதுக்கீடு. இதைத்தான் வலியுறுத்தி வருகிறோம். இதை பெரியாரை பற்றி பேசாது, பெரியார் மண் என்று பேசாத பீகாரிலே நிதிஷ்குமார் எடுக்கிறார், எடுத்து கொடுக்கிறார். அது மாநில அரசே முடிவு செய்து எடுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே எடுக்க மறுக்கிறார்கள். இவர்களை கேட்டால் மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்கிறார்கள். பாரதிய ஜனதா அரசு, அந்த கட்சி இந்த கோட்பாட்டுக்கு எதிரானது.
அவர்கள் எடுக்க மாட்டார்கள். திமுக எடுக்காது. ஏன் எடுக்காது? நாங்கள் கோன், எங்களுக்கு 2 அமைச்சர், நாங்கள் கோனார்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலேயே 2 அமைச்சர், நாட்டுக்குள்ளே எங்களுக்கு 2 அமைச்சர், அவர் வீட்டுக்குள்ளேயே 2 அமைச்சர். இது எந்த மாதிரியான சமூக நீதி? எப்படிப்பட்ட சமூக நீதி? அதனால்தான் உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு உங்கள் பிள்ளைகள் வந்தால் குடிவாரி கணக்கெடுத்து அவரவர்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை கொடுப்போம் என்கிறோம். அதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொண்டு எளிய பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும். என்னுடைய தங்கை அபிநய் அவர்கள் மருத்துவம் படித்து கொண்டிருந்த பிள்ளையை இடைநிறுத்தம் செய்ய வச்சு இந்த தேர்தலில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன் என்றால், மனிதனின் தேகத்திற்கு பிறகு செய்யலாம் மருத்துவம், நாம் வாழுகிற தேசத்திற்கு மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கிறது, மிகப்பெரிய தேவை இருக்கிறது, வா என்று என் தங்கை அழைத்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கிறேன். எதற்காக? நோயாளிகளுக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்துவதற்கல்ல, நோயாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த வரலாற்று பெரும்பணியை செய்கிறோம். அறிவார்ந்த எனது சொந்தங்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், எங்களுடைய புனிதமான நோக்கை, உயர்ந்த கனவை, லட்சியத்தை நீங்கள் புரிந்து கொண்டு வாக்கு செலுத்த வேண்டும். வென்றிருக்கிறார்கள். 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சி, ஒரு அரையங்கள வளர்ச்சி. பாரதிய ஜனதா தமிழர் நாட்டுக்கு எதுக்கு என்ற கேள்வியை யாராவது நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் மொழிக்காக நிற்பார்களா? உங்கள் உரிமைக்கு எதற்காவது நிற்பார்களா? காவிரி நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்கிறது. ஒரு சொட்டு கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியின் வெற்றிக்கு பாடுபட்டவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, நான் மேகதாதியிலே அணை கட்டப்போகிறேன் என்கிறது. இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களின் கருத்து என்ன? நம் வீட்டுக்கு ஓட்டு கட்டு வருகிறவருடைய நிலைப்பாடு என்ன? பாரதிய ஜனதா கட்சியின் கருத்து என்ன? காவிரி நதிநீரில் எனக்கு உரிய நதிநீரை உரிமையை பெற்றுத் தருவதில் உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய கருத்து என்ன? ஒன்றுமில்லை. தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி தராத உங்களுக்கு என்னுடைய வாக்கு எதற்கு என்ற கேள்வியை ஒவ்வொரு மான தமிழ் மக்களும் எழுப்ப வேண்டும். நீங்கள் திரும்ப திரும்ப அவர்களுக்கான வாக்கை செலுத்தி வலிமையை கொடுத்து கொண்டிருந்தால் உங்கள் உரிமை எப்படி மீட்கப்படும், காக்கப்படும், பாதுகாக்கப்படும்? எப்படி பெறுவீர்கள்? தமிழர்களுக்கு உரிய நதிநீரை கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டுக்குள்ளே பாரதிய ஜனதாவை, காங்கிரஸை தோற்கடிப்பார்கள் என்ற அச்சம் இருந்தால்தான் நம் உரிமையை பற்றி பேசத் தொடங்குவார்கள். இன்றைக்கு கச்சத்தீவை பற்றி ஏன் பேசுகிறார்கள்? திரும்ப திரும்ப சீமானும் அவன் பிள்ளைகளும் கச்சத்தீவு கச்சத்தீவு என்று பேசுகிறார்கள். அதை திருப்பி எடுக்க சொல்கிறார்கள். அது ஒரு தாக்கத்தை மக்களிடத்திலே ஏற்படுத்துகிறது. அதனால் நமக்கு வாக்கு பாதிக்கப்படும் என்பதாலே கச்சத்தீவை நாங்கள் வந்தால் மீட்போம் என்கிறார்கள்.
புதிதாக வரப்போகிறீர்களா? ஏற்கனவே ஐயா வாஜ்பாய் ஆட்சி காலம் 5 ஆண்டு, ஐயா மோடி அவர்கள் தொடர்ச்சியாக 10 ஆண்டு. அப்போலாம் கச்சத்தீவை மீட்காமல் என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள் என்றால் பதில் எங்கே இருக்கிறது? இல்லை. தேர்தல் வரும்போது ஐயா மோடி அவர்கள் எரிகாற்று உருளை சிலிண்டர் விலையை 200 ரூபாய் குறைக்கிறார்கள். இதைத்தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல் இல்லை என்கிறோம். மக்களுக்கான அரசியல் எங்கே இருக்கிறது? மக்களுக்கான அரசியல் என்றால் ஏன் கடந்த ஓராண்டுக்கு முன்பு இந்த 200 ரூபாயை குறைக்க கூடாதா? தேர்தல் அடுத்த மாசம் வரும்போது சொல்கிறீர்கள் 200 ரூபாய் குறையுது என்று. அப்ப அந்த 200 ரூபாய் மக்களுக்கு சுமையாக இருந்தது என்பதை நீங்கள் தெரிந்துதானே இருந்திருக்கிறீர்கள். பிறகு எதற்காக அந்த விலையை ஏன் கூட்டினீர்கள்? இப்போது ஆசிரியர் பெருமக்கள் முன்வைத்த கோரிக்கையை சம வேலை சம சம்பளம், 40,000 ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதி பணி நியமன தேர்வு எழுதி காத்திருக்கிறார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்திற்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் போராடும் போதெல்லாம் அடக்கி ஒடுக்கி அவர்களை தூக்கி அறையிலே அடைத்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை செஞ்சு இப்ப தேர்தல் நெருங்கும் போது ஆசிரியர்கள் எல்லாம் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் வாக்கு செலுத்தி விடுவார்களோ என்ற அச்சத்தில் இப்போது பேசுகிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். நான் வந்து இந்த தேர்தலில் வென்ற பிறகு ஆசிரியர்களுக்கான அந்த கோரிக்கையை நாங்கள் பரிசீலிப்போம், கவனத்தில் எடுப்போம் என்று. இதைத்தான் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் சொல்கிறோம், வெறும் தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல் இல்லை என்று. அதைத்தான் அரசியல் மாற்றம் என்கிறோம். கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியல் செய்வதுதான் அரசியல் மாற்றம் என்கிறோம். மக்களின் நலன் சார்ந்து சிந்தித்து அதற்காக வேலை செய்ய வேண்டும் என்கிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்கிறீர்களே, அடிப்படை அமைப்பு என்ன அமைப்பை மாற்றுவீர்கள்? என்ன அமைப்பை மாற்றுவீர்கள்? 30 கோடி மக்கள் தொகையாக நாம் இருந்தபோது 543 நாடாளுமன்றம், 130 கோடி மக்களாக உயர்ந்து விட்ட பிறகும் அதே 543 பாராளுமன்றம். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்லுகிறோம், 6 சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்கிற முறையை மாற்றி 3 சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் என் மக்களுக்கு கிடைக்கும். அதனால் அதை மாற்றுங்கள் என்கிறோம். பெண்களுக்கு தனி தொகுதி. இந்த தொகுதியிலே நான் பார்த்தீர்கள் என்றால் கிருஷ்ணகிரியில் என் அன்பு மகள் வித்யா வீரப்பனை நிறுத்தியிருக்கிறேன். அங்கே மூன்று ஆண் வேட்பாளர்கள், 3 ஆண் வேட்பாளர்கள், ஒரே ஒரு என் மகள் போட்டியிடுகிறார். பல தொகுதிகளில் என் தங்கைகள் போட்டியிடுகிற இடத்தில் நிறைய எல்லோரும் ஆண்கள், ஒரே ஒரு என் தங்கச்சி மட்டும் போட்டியிடுவார். அந்த சூழல் என்ன சொல்கிறோம்? தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கென்று தனி தொகுதி ஒதுக்கி இருப்பது போல பெண்களுக்கென்று தனி தொகுதி கொடுங்கள். தனி தொகுதி, பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும் என்கிற நிலையை உருவாக்குங்கள். அதில் தகுதி வாய்ந்தவள் என் தங்கையா அல்லது மற்றொருவரா என்று மக்கள் முடிவு செய்யட்டும்.
முடிவு செய்யட்டும். யாருடைய ஆற்றல் அவசியம், யார் இந்த மண்ணை மக்களை உண்மையிலே நேசிக்கிறது, யார் வந்தால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை கிடைக்கும், யார் தன்னலமற்ற மக்களுக்காக சேவை செய்வார் என்பதை என் மக்கள் முடிவு செய்யட்டும். அப்படி ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறோம். இதெல்லாம் தான் அடிப்படை அமைப்பு மாற்றம் என்று சொல்கிறோம். அன்பிற்குரிய நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? இந்த அடிப்படை ஒரு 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 அதிகாரி, அரசு அதிகாரி லஞ்சம் பெற்றுவிட்டால் பணி இடை நீக்கம் கிடையாது, நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும். ஒரு அதிகாரி தவறு செய்துவிட்டால் பணி இடமாற்றம் செய்து அவருக்கு இடமாற்றம் செய்வது, அதில் என்ன தண்டனை? அதில் என்ன தண்டனை? அவர் தவறு செய்தால் இந்த வேலையை இன்னொரு இடத்திலிருந்து செய்ய வைப்பது எப்படிப்பட்ட பனிஷ்மெண்ட், எப்படிப்பட்ட தண்டனை? அப்ப என்ன செய்வார்? அதே தவற அங்க போய் மறுபடியும் செய்வார். இது எப்படி? இப்ப உங்க பிள்ளைகள் என்ன சொல்றோம் பாருங்க. இப்ப ஓட்டுக்கு ஒருத்தர் காசு கொடுத்துறாரு. தேர்தல் ஆணையம் சொல்லுது, அதிகப்படியா காசு கொடுத்துட்டார், அதனால இந்த தொகுதியில் தேர்தலை இடைநிறுத்தம் செய்கிறோம். நல்லா கவனிச்சுக்கணும். ஆர்கே நகர்ல அப்படித்தான் செஞ்சது, தஞ்சாவூர்ல அப்படித்தான் செஞ்சது. அதிகப்படியா காசு கொடுத்ததுனால இடைநிறுத்தம் செய்கிறது என்றால் அப்ப குறைஞ்ச அளவு காசு கொடுத்தா ஏத்துக்கிறீங்களா? இதுக்கு பதில் இருக்கா? அதிகப்படியா காசு கொடுத்தீங்க, இடைநிறுத்தம் செஞ்சீங்க, மறுபடி தேர்தலை நடத்துறீங்க. எவர் அதிகப்படியா காசு கொடுத்தாரோ அவரே திருப்பி நிற்கிறார், நின்று மறுபடியும் காசு கொடுத்து ஜெயிக்கிறார். இந்த முறையை மாத்தணும். எப்படி மாத்தணும்? ஒரு வேட்பாளர் வாக்குக்கு காசு கொடுத்து விட்டார் என்று தெரிந்தால் 10 ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க தடை என்று கொண்டு வந்தால் இதுதான் அடிப்படை அமைப்பு மாற்றம். இல்லைன்னா அது ஊழல், அதே லஞ்சம், அதே கொடுமை, அதே கேடுகெட்ட பணநாயக முறை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை மாத்தணுங்கிறோம். அதை மாத்து. இப்ப என் தங்கை டாக்டரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்தலில் போட்டி போடணும்னா பதவி விலகிட்டு வந்து போடணும். ஆனா இவங்க எம்எல்ஏவா இருந்து பாராளுமன்றத்துக்கு போட்டி போடலாம். ஒருத்தர் 2 பதவிக்கு போடலாம். எம்எல்ஏ இருந்துகிட்டே நாடாளுமன்றத்துக்கு போட்டி போடலாம். இது எப்படி? ஒரு ஐஏஎஸ் இருந்துகிட்டே நாடாளுமன்றத்துக்கு போட்டி போட முடியாது. ஒரு ஐபிஎஸ் இருந்துகிட்டே நாடாளுமன்றத்துக்கு போட்டி போட முடியாது. ஒரு அரசு மருத்துவர், என் தங்கை அரசு மருத்துவராக இருக்காருன்னு வச்சுங்க, நாடாளுமன்றத்துக்கு போட்டி போட முடியாது. இந்த பழைய விலகணும். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அந்த பாராளுமன்றத்துக்கு போட்டி போடலாம். ஒருவேளை பாராளுமன்றத்தில் வென்றுட்டா இந்த பதவியை விட்டுருவார். எம்எல்ஏ ரொம்ப குறைஞ்ச பதவி விட்டுருவார். இப்ப அவர் விட்டுட்டதுனால என்ன ஆகும்னா, இந்த தொகுதியில இடைத்தேர்தல் வரும். இடைத்தேர்தல் வலுக்கட்டாயமாக ஒரு தேர்தல் ஒருவருடைய பதவி ஆசைக்காக மக்களின் மீது திணிக்கப்படுது. அதுக்கு அந்த தேர்தல் இடைத்தேர்தலை நடத்துவதற்கு ஆகிற செலவு மக்கள் மீது சுமத்தப்படுது. அப்ப என்ன சீமான் செய்யலாம்?
இந்த தேர்தலில் இங்க இருந்துகிட்டு அங்க போய் போட்டியிடுற முறையை தடு, தடு. 2 பதவிக்கு போட்டியிடுகிறதை தடு. இல்லை அப்படித்தான் போட்டியிட வேணுமா, போட்டியிடு. இதை ரிசைன் பண்றாருன்னு வச்சுக்கிறோங்க, இந்த எம்எல்ஏ பதவியை தேர்தல் வைக்காத. அவருக்கு அடுத்தபடியா வாக்கு வாங்கி வந்தவன் எவன், அவனை மீதி இருக்கிற 2 ஆண்டு காலத்துக்கு அவன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றுவான் என்று அறிவிச்சது. இல்ல இல்ல தேர்தல் வச்சுதான் தீரணும்னு நினைச்சீன்னா, யாரு இந்த பதவியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆகி இந்த பதவியை ரிசைன் பண்ணாரோ, இந்த இடைத்தேர்தல் நடப்பதற்கு எவ்வளவு செலவுன்னு பாரு. 25 கோடியா? 25 கோடியை இந்த எம்பி ஆயிருக்காருல்ல இவர்கிட்ட வாங்கிக்க, நீ காசு கொடுப்பா, இந்த செலவு என் மக்களின் மீது இந்த செலவை திணிக்க முடியாது, சுமத்த முடியாது. நீ உன் பதவி ஆசைக்கு நீ அங்க போயிட்டா 25 கோடியை கொடு, இதை கட்டிட்டு போய் எம்பி பதவியை ஏத்துக்க அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்தா எல்லாம் சரியா. இதைத்தான் உங்க பிள்ளைகள் அடிப்படை அமைப்பு மாற்றம்ங்கிறான். இவன் பாருங்க, பதவிக்கு காலையில ஒரு கட்சியில இருக்காங்க, ராத்திரி ஒரு கட்சிக்கு போறேன். சில வேட்பாளர்லாம் நான் பேர் சொல்ல விரும்பல, நாகரிகமா இருக்காது. அவன் இல்லாத கட்சியே கிடையாது. குரங்கு கூட கிழக்கு கிழ கொஞ்சம் நேரம் பார்த்து தாவும். காலையில ஒரு கட்சியில இருக்கான், ராத்திரி ஒரு கட்சி இருக்கான். எனக்கு சீட்டு தரல, அதனால அந்த கட்சிக்கு போறேன்றான். அங்க சீட்டு தரல, அந்த சீட்டுக்கு நோட்டுக்கு அலைகிற கூட்டத்தை ஒழிச்சு நாட்டுக்கு வேலை செய்கிற பிள்ளைகளை நீங்கள் என்னைக்கு தேடுகிறீர்களோ அன்றுதான் இந்த நாடு மக்களும் நலமாக வாழ முடியும், நாடு முன்னேற முடியும். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் உயிருக்கு நீ என் உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க எங்களின் பெற்றோர்கள், எளிய பிள்ளைகள் எங்களை பாருங்கள். இதுவரை எந்த பதவியிலும் நாங்கள் இருந்ததில்லை. ஆனால் மக்களின் எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் களத்தில் இருந்திருக்கிறோம், விலகி நின்றதில்லை. எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் உங்களோடு இருந்திருக்கிறோம். இந்த தேர்தலில் என் அன்பு மக்கள் எங்களோடு இருங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். எனவே அன்பான எனது தமிழ் சொந்தங்கள், அறிவார்ந்த பெருமக்கள், உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே என்னுடைய அன்பு தங்கை அபிநயா பொன்னி வளவன் அவர்களை, மருத்துவர் அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன். ஆக பெரிய கெட்டிக்காரி, பெரிய ஆற்றல் உள்ளவள், தர்க்க அறிவில் ஆகச் சிறந்தவள். ஒரு மனிதனின் அறிவை நீங்கள் அவரிடத்திலே எழுப்புகிற கேள்விக்கு சொல்ற பதிலிலிருந்து கணக்கிடாதே, கணக்கிடக்கூடாதுங்கிறான் சாக்ரடீஸ். அப்ப எப்படி கணக்கிடுவீங்க? நீ ஒரு கேள்வியை எழுப்பினால் அவன் இன்னொரு கேள்வியே பதிலா இன்னொரு பதிலே இன்னொரு கேள்வியை எழுப்பினான், அதிலிருந்து நீ அவன் அறிவை கணக்கிடுன்னு. அப்படி எந்த கேள்விக்கும் இன்னொரு கேள்வியை பதிலாக தரக்கூடிய ஆற்றல் பெற்ற என் தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் இந்த மண்ணிலே நான் தன்னலமற்று சேவை செய்வாள் என்கிற உறுதியை தந்து நிறுத்தி இருக்கிறேன். என் அன்பிற்குரிய சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், எந்த பின்புலமும் கிடையாது. எங்க அப்பா அமைச்சர், எங்க தாத்தா அப்பா முதலமைச்சர், பரம்பரை பரம்பரையா நாங்க எம்பி எம்எல்ஏ கிடையாது, எளிய பிள்ளைகள், உங்களிலிருந்து உங்களிடம் வந்தவர்கள். எங்களை பாருங்கள், தலைவர் தொண்டர் இல்லை, அண்ணன் தங்கச்சி, உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை நாங்கள். எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்க. நம்பி நின்ற மக்களை, நம்பி நின்ற பிள்ளைகளை கைவிட்டீர்கள் என்ற வரலாற்று பதிவு வராமல் மற்றவர்கள் வெல்வதென்பது வழக்கமான நிகழ்வு. என் தங்கை அபிநயா பொன்னிவளவன் வெல்வதென்பது வரலாற்றில் பெரும் மாற்றம், மாபெரும் புரட்சி. அப்படிப்பட்ட புரட்சியை தருமபுரி மண்ணிலே நீங்கள் உருவாக்குவீர்கள், ஏற்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் தங்கையை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே, எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு. ஏலசன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த நோக்கமுள்ள சின்னத்தில, அந்த எண்ணமுள்ள சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. இதுவரை உங்களை துரத்தி வருத்தி கொண்டிருந்த ஏழ்மை, வறுமை, துன்பம், துயரம் எல்லாவற்றையும் துரத்தி அடிக்க ஒரே அழுத்தாக மைக் சின்னத்தை அழுத்துங்கள் என் அன்பு மக்கள். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை மைக்கு சின்னத்திலே ஒற்றை விரலால் அழுத்தி ஒரு முற்றுப்புள்ளியை வையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகளில். எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.